அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா ஒருமை பன்மை இதை நம்ம எப்படி பயன்படுத்துவதுன்னு பார்த்துடலாம். நம்ம பேச்சு வழக்கில் பார்த்திங்கன்னா வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, இந்த புத்தகம் நான் படித்தது அல்ல, இப்படியெல்லாம் பேசுகிறோம். ஆனால் வந்து அவற்றை இடமறிந்து நம்ம பயன்படுத்த வேண்டும். இதில் தன்மை, அதில் ஒருமையில் பார்த்திங்கன்னா நான் அல்லேன், பன்மையில் நாம் அல்லோம். இதே முன்னிலையில் பார்த்திங்கன்னா ஒருமைக்கு நீ அல்லை, பன்மைக்கு நீவீர் அல்லீர். இதே பார்த்திங்கன்னா படற்கைக்கு என்னென்ன வரும்னு பாருங்கள். ஆண்பாலுக்கு அவன் அல்லன், பெண்பாலுக்கு அவள் அல்லல், பலர்பாலுக்கு அவர் அல்லர், ஒன்றன்பாலுக்கு அது அன்று, பலவின்பாலுக்கு அவை அல்ல, இப்படி வரும். இதே மாதிரி வேறு, உண்டு, இல்லை ஆகிய மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் வேறு, உண்டு, இல்லை அப்படிங்கிறது மூவிடம் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள். அதே மாதிரி நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறது அன்று மற்றும் அல்ல. அன்றுங்கிறது பார்த்திங்கன்னா ஒருமைக்கு தான் எப்பவும் வரும், அல்ல என்பது பன்மைக்கு உரியது. எடுத்துக்காட்டு பாருங்கள், இது பழம் அன்று, இவை பழங்கள் அல்ல. அப்போ அன்றுங்கிறது ஒருமைக்கு, அல்லங்கிறது பன்மைக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இந்த தகவல்கள் உங்களை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you.